இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில இந்திய கிரிக்கெட் அணியில் அறிமுக வீரரா sarfaraz khan மற்றும் துருவ் ஜூரல் களமிறங்கி இருக்காங்க. ராஜ்கோட்ல இந்தியா இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி இருக்கு. இதுல டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சு 3 விக்கெட் இழப்புக்கு 111 பிளஸ் ரன்கள் ஸ்கோர் செஞ்சிருக்காங்க. கேப்டன் rohit Sharma ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதுல அரை சதம் அடிச்சிருக்காரு. இந்த போட்டியில இந்தியா சார்புல sarfaraz khan மற்றும் துருவ் ஜுரல் இவங்க ரெண்டு பேருமே அறிமுக வீரரா களமிறங்கியிருக்காங்க. 26 வயதான sarfaraz khan 2 ஆண்டுகளா இந்திய அணியில இடம் பிடிக்க போராடிட்டு வந்தாரு. இத்தனைக்கும் ரஞ்சி டிராபி போட்டி போன்ற உள்நாட்டு தொடர்கள்ல ரொம்பவே சிறப்பா விளையாடியுமே அவருக்கு இடம் கிடைக்கல. இதுவரைக்கும் sarfaraz khan 45 கிரிக்கெட் போட்டிகள்ல விளையாடி 3912 ரன்கள் எடுத்திருக்காரு. இதுல 14 சதங்களும் 11 அரை சதங்களும் அடக்கம். விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், KL ராகுல் இவங்க 3 பேருமே டெஸ்ட் தொடரில் இல்லாததால sarfaraz கானுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நடந்த போட்டியில அறிமுக வீரரா sarfaraz khan களமிறங்கினாரு. அவருக்கு இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் அனில் கும்ப்ளே டெஸ்ட் போட்டிக்கான தொப்பியை வழங்கியிருக்காரு. இந்த நிகழ்வு sarfaraz கானுடைய தந்தை நௌஷாத் கானுக்கும் sarfaraz கானுடைய மனைவிக்கும் ஆனந்த கண்ணீரையும் நெகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கு. தன் மகனுடைய முதல் தொப்பிய தன்னோட கைகள்ல எடுத்து முத்தமிட்ட sarfaraz கானுடைய தந்தை அவருடைய மகனை ஆற தழுவி இருக்காரு. இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்துடைய வீடியோ காட்சிகள் இணையதளத்துல வைரலா பரவிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்தியா சார்பா களமிறங்கி இருக்க sarfaraz கானுக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க.